வணக்கம் மக்களே. இப்போ நம்ம எதை பற்றி பேச போறோம்னா, கோயம்புத்தூரில் நடக்கிற மிகப்பெரிய ஊழல், அது பெண்களை குறி வச்சு நடக்கிற ஊழல். என்னடா சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட சில பெண்களுக்கு வந்து பல பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சில பல துரோகிகள், சில பல கட்சி நிறுவனங்கள் சேர்ந்து இதை பண்ணுறாங்க. எங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் சும்மா இருக்கிற பெண்களும், அது மட்டும் இல்லாமல் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க, கிராமத்துலேருந்து வரவங்க, வேலை இல்லாமல் இருக்கிறவங்க, அவங்கள மட்டுமே டார்கெட் பண்ணுறாங்க. அவங்க எப்படின்னா, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா அமௌண்ட்டு கட்டினா டெலிகாலிங் வேலை மாதம் இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் சேலரி கொடுக்குறோம், நீங்கள் வீட்டிலேருந்து உங்கள் ஃபோன் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் சரின்ட்டு அந்த அமௌண்ட்டை பே பண்ணுறாங்க. பே பண்ணி பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் மட்டும் அந்த வேலையை கொடுத்துட்டு, நீங்கள் உங்கள் பர்ஃபார்மன்ஸ் சரியில்லை அப்படின்னு சொல்லி போட்டு க்ளோஸ் பண்ணுறாங்க. அவங்க இல்லை எனக்கு பதினஞ்சு நாளுக்கு எனக்கு சேலரி கொடுங்க, நான் கட்டின அமௌண்ட்டாக திரும்பி கொடுங்கன்னு கேட்கும்போது, நீங்கள் எங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் சொல்கிறவங்களுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி போய் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை சம்மந்தப்பட்ட சில பேர் எங்கிட்ட சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால நான் இந்த வந்து அவங்க சொல்ல வேணாம் நாங்கள் யார்ட்டையும். நான் சொல்கிறக்கான ரீசன் என்னென்னா, இந்த மாதிரி இன்னும் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டாங்கன்னு எனக்கு தெரில. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு பாதிக்கப்பட்ட நபர்களை வந்து முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்சுக்குங்க. இந்த மாதிரி மிகப்பெரிய ஊழல் நடந்துட்டு இருக்குது, நம்பி ஏமாந்துடாதீங்க. இனிமேல் யாரும் ஏமாறக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். சப்போஸ் இதனால் யாரும் பாதிக்கப்பட்டவங்க இருந்தீங்கன்னா ஷே கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம அதை பற்றி பேசுவோம், உண்மை வெளியே கொண்டு வரலாம், சரிங்களா? இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களாவது அதில் விழிப்புணர்வு வரட்டும். அதை பற்றி என்ன கம்பெனி, யார் இல்லை உள்ளே வந்திருக்கிறாங்க அப்படின்ட்டு நான் என்னன்னு சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மிகப்பெரிய ஒரு கட்சியில் இருக்கிறவங்க தான் அதில் உள்ளே இருக்கிறாங்கங்கிற மாதிரி எனக்கு காதுக்கு வந்திருக்குது. அதனோட உண்மைத்தன்மை என்னென்னு நம்ம அலசி ஆராயணும்னா உங்களால் மட்டும்தான் முடியும். நீங்கள் என்னென்னு சொன்னீங்கன்னா பார்த்து செஞ்சிடலாம்.